Ji.
Honorable Speaker, sir, I am happy to participate the vote of thanks for the President address. Once again, thankful to you and honorable members of this Lok Sabha. மேதகு குடியரசுத் தலைவர்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய இந்த தீர்மானத்தின் மீது பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி தேசத்தை வழிநடத்துவதாக தாங்கள் உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் நம் தேசத்தின் மையமான விவசாய பொருளாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியுள்ளீர்கள். மாறாக தங்களது உரையிலே தமிழகம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. Entire Tamilagam, Tamil Nadu ignore the President address. Not only Tamil Nadu, there is, there is many of seven crores peoples in Tamil Nadu entirely ignoring the President address. குறிப்பாக இங்கே நான் எனது நாடாளுமன்ற தொகுதியில டெல்டா மாவட்டத்தில் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுப்பதற்காக விவசாயிகளுடைய நிலத்தை எடுத்து பறிக்கிற முயற்சியிலே இன்றைக்கு மத்திய அரசு ஈடுபட்டிருக்கிறது, மாநில அரசு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறது. இது முற்றிலும் விவசாயிகளுக்கு எதிரானது. அது மட்டுமல்ல, பாண்டிச்சேரியிலிருந்து ராமேஸ்வரம் வரை விவசாய நிலங்களை அபகரித்து நேரடியாக ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் போன்ற திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக இன்றைக்கு மத்திய அரசு இயங்கியிருப்பது என்பது இது முற்றிலும் விவசாயிகளுக்கு எதிரானது. விளைநிலங்களை அபகரிக்கிற செயல் இது முற்றிலும் கைவிட விட வேண்டும். கைவிட்டால் ஒழிய விவசாயிகள் பாதுகாக்க முடியாது. எனவே விவசாய நிலத்தை விவசாயிகள் உழுவதற்கு இந்த அரசு ஒத்துழைக்க வேண்டும். அதுபோல இன்றைக்கு கேஸ் கெயில் நிறுவனத்தின் மூலமாக கேஸ் பைப் போடுவதற்கு விளைநிலத்தை இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மாறாக நெடுஞ்சாலை வழியாக எடுத்துச் செல்லலாம். அதுபோல உயர் மின்னழுத்த கோபுரத்தை விளைநிலங்கள் மூலமாக போடுவதற்கான முயற்சி என்பது அது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அதுபோல எட்டு வழிச்சாலை போடுவதற்கு விளைநிலங்கள் இன்றைக்கு அரசால் எடுக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் உயர் மின்னழுத்த கோபுரம், கேஸ் லைன், பைப் லைன் போடுவது, ஹைட்ரோ கார்பன் எடுப்பது.